சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு இல்லை. இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்களுக்கு மக்களவையில் பின்னடைவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஊழியர்கள் ஓய்வூதிய திட்டத்தின் அதாவது இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ஆயிரத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்தும் திட்டம் இப்போதைக்கு இல்லை என்று மத்திய அரசு மக்களவையில் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த தொகையை உயர்த்துமாறு நீண்ட நாட்களாக ஓய்வூதியதாரர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு துறை இணை அமைச்சர் சோபா கரந்தலஜே சிவசேனா யூபிடி எம்பியின் கேள்விக்கு பதிலளிக்கையில் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து நிதியின் தற்போதைய நிதி நிலைமை வலுவாக இல்லை என்று குறிப்பிட்டார். மேலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் கடைசி மதிப்பீட்டில் இந்த நிதியில் கடுமையான பற்றாக்குறை கண்டறியப்பட்டுள்ளது. இது பெரிய அளவிலான ஓய்வூதிய உயர்வுக்கு அனுமதி அளிக்கவில்லை. இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து என்பது ஒரு குறிப்பிட்ட பங்களிப்பு மற்றும் குறிப்பிட்ட பலன் திட்டம் என்பதால் அனைத்து ஓய்வூதியங்களும் குவிக்கப்பட்ட நிதியில் இருந்தே வழங்கப்படுகின்றன. நிதியில் உள்ள இந்த பற்றாக்குறையின் காரணமாக குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ஏழாயிரத்தி ஐநூறாக உயர்த்துவது நடைமுறைக்கு உகந்ததல்ல என்று அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. மேலும் யூஏஎன் அதாவது யூனிவர்சல் அக்கவுண்ட் நம்பர் எண்ணுடன் ஆதார் கார்டை இணைப்பதற்கான காலக்கெடு நிறைவடைந்து விட்டதாக ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் அதாவது E P F O employee provident fund organisation கூறியுள்ளது. ஊழியர்கள் தங்களது யூஏஎன் எண்ணை ஆதார் கார்டுடன் இணைப்பதற்கு கால அவகாசம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் அது நிறைவடைந்து உள்ளது. இதன் மூலம் இனி ஆதார் கார்டுடன் யூஏஎன் எண்ணை இணைத்தவர்கள் மட்டுமே இசிஆர் அதாவது எலக்ட்ரானிக் செலான் கம் ரிட்டர்ன் செய்ய முடியும் என்பது உறுதியாகியுள்ளது. இந்த நிலையில் epfo வெளியிட்டுள்ள இந்த முக்கிய அறிவிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. நிலையில் யூஏஎன் எண்ணுடன் ஆதாரை இணைக்கும் காலக்கெடு நிறைவு அதாவது epfo டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருந்தது. அதில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றுடன் முடிவடைந்த காலக்கெடு தான் இப்போது ஆதார் கார்டு மற்றும் யூஏஎன் எண்ணை இணைப்பதற்கான கடைசி தேதி என்று கூறியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூன் மாதம் முதல் ஆதார் கார்டுடன் யூஏஎன் எண்ணை இணைப்பது குறித்து epfo தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் தற்போது அதற்கான கால அவகாசத்தை முடித்துக் கொண்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.